நீங்க யார் சார்? என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஹலோ, யார் நீங்க? என்ன வேணும்?
எனக்கு நீங்க தான் வேணும்.
மிஸ்டர், மைண்ட் your words. யார் நீங்க?
तुमके जान ब्रदर, हमके प्यार।
என்ன சொல்றீங்க?
அது அவருக்கே தெரியாது.
வாட்?
ஹிந்தி பேசுறாரா?
ஹிந்தியா?
Madam, not Hindi, jalebi Punjabi है। Singh, Milkha Singh. Madam, இந்த குண்டு பாப்பா கோனே?
ஏய், என்ன குண்டு பாப்பாவா? செருப்பு பிஞ்சிரும், அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன். யாரு பாத்துறா குண்டு பாப்பாங்கற? பாரதி, யார் இவங்களா?
யாருன்னே தெரியல தேவி. தேவி, அந்த பல்ல இருக்கானே, அவன் பார்வையே சரியில்லை.
Baby, baby,
oh
no, this, what is your name?
உங்களுக்கு தெரியாதுல்ல, அவ என் மருமக, பேரு Bharathi.
Oh, Bharathi, what a sweet name.
ஐயே,
Bharathi, Bharathi, I love you.
ஐயோ,
என்ன சொன்னீங்க?
Hey, you want to hear again? Huh?
Ah
<laughs> I feel very shy. I love you.
சித்தி, ஏதா கட்டை எடுத்துட்டு வா. இது ரெண்டுத்தையும் போட்டதா உண்டு. வீட்டுக்குள்ள வந்து I love you நான் சொல்றேன். மூஞ்சி முகரக்கட்டியும் பாரு.
தேவி, வெயிட்.
என்ன?
எங்க ஒன்ஸ் அகைன், ஐ மீன் இன்னொரு தடவை சொல்லுங்களேன்.
Oh,
ஏய், என்ன ஆச்சு உனக்கு?
சொல்லுங்க.
you see my pallu? You like it, huh? Very nice. Hi. Hi. I love you, Bharati.
ஐயோ,
ஐயோ, என் கையில ஒன்னும் கிடைக்கலையே.
ஐயோ
ஐயோ, இவனே ஏதாவது பண்ணணுமே.
தேவி, இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல.
ஏ சிங்கு, உன் பேர் என்னடா?
मेरा नाम मिल्खा सिंह। अच्छा नाम। इधर उधर, where is your mother?
ஓ,
ஏண்டா சொதப்புற?
ஹிந்தில தானே பேசுனேன்.
இது இந்தியா? ஏண்டா, ஒருவேளை நம்ம ரெண்டு பத்தி கண்டுபிடிச்சிட்டாங்களா? அவளை மூளை.
ஆ சார், நீங்க உட்காருங்க.
உட்காருங்க சார், உட்காருங்க.
டீ குடிக்க பக்கத்துல உட்காரலாமே.
என்ன?
Thank you.
ம்.
அப்படியாப்பா.
இறங்கு.
ஆ வாங்க மாமா.
ஐயோ ஹிட்லர்.
உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க. சந்தோஷ்.
ஐயா ராஜேஷ், நீங்க சிங்கா சார்?
அச்சா அச்சா.
ஆஹா.
அச்சா அச்சா.
கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ.
எப்படி?
எனக்கு I love you சொல்ல உன்னை விட்டா வேற யாருக்கு தைரியம் இருக்கும்?
அம்மா, ஐயோ அம்மா.
பாத்துனேன்
ஓகே, கண்டுபிடிச்சுட்டேன்.
ம்.
பல்லனுக்கு ஒரு உம்மா.
ஐயோ ஐயோ.
சந்தோஷ், என்ன இது?
பரவாயில்ல பரவாயில்ல.
ஏ சந்தோஷ், வேண்டாம்.
ஐயோ மாறு தானே, யாருக்கும் தெரியாது.
சந்தோஷ், சந்தோஷ் சும்மா இருங்க.
ஏய் என்னடா குண்டு பாப்பா நான் சொல்ற மவனே, உனக்கு என்ன கொழுப்பேறி போச்சா?
ஜி, माफ करो जी, माफ करो जी,
ஏய் ஓடாதடா, வேணாம்,
வராதீங்க.
माफ करो जी।
தலை பிஞ்சிரும்,
नहीं नहीं नहीं।
சந்தோஷ், சந்தோஷ் ப்ளீஸ் வேண்டாம்.
வேணாம். ஏய் நில்லுடா,
சந்தோஷ்
அக்கா அக்கா வேணாம் வேணாம், சொல்றேன் கேளு, வேணாம், அசிங்கமா பழிச்சுக்காதீங்க.
ஓடாத ஓடாத, கையில மாட்டின செத்துற.
வேண்டாம், கிட்ட வராதீங்க.
அக்கா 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 வேணாக்கா, அக்கா அக்கா சாரி அக்கா அக்கா அக்கா
சந்தோஷ்,
ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணே ஒண்ணு.
சந்தோஷ் வேண்டாங்கிறல்ல.
அக்கா அக்கா அடிக்காதீங்கக்கா,
சந்தோஷ் ப்ளீஸ், சந்தோஷ் வேண்டாம்,
ஏய் நில்லடுங்க,
அக்கா
பயப்படாத.
வேண்டாம் சொல்லிட்டேன்.
நில்லுங்கறல.
ஏய் கமான், வா பாரதி.
அப்புறம் அவ்வளவுதான்.
அக்கா
ஓடாத.
ஏய் சந்தோஷ், ஏய் ராஜேஷ், மாமா வராருடா.
ஐயோ அக்கா அக்கா.
இருங்க, இப்போ மாமா கண்டுபிடிக்கிறாரான்னு பார்க்கலாம். ஓகே, உட்காருங்க.
இங்க பாரு, அவருக்கு ஹிந்தி நல்லா பேச தெரியும். அவனே மாட்டின. உட்காரு உட்காரு உட்காரு. ஏய் சரிப்படுது.
மாமா,
என்னம்மா என்ன?
அவங்க ரெண்டு பேரும் உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க.
வயிறு அடிக்குதுடா.
வணக்கம்.
வணக்கம்.
அப்பா, இந்த சிங் ஏதோ ஹிந்தியில பேசுறாரு, எங்க ரெண்டு பேருக்கு ஒன்றும் புரியல. நீங்க ஹிந்தியில பேசுங்கப்பா.
बैठिए बैठिए। बताइए जी, क्या काम पर आई है, क्या मदद कर सकता हूँ?
आपका आपका जी मिल्खा सिंह।
आप जानना चाहते हैं?
आपका
हमारा
आपका जी जी।
<laughs> मैं आपका नाम पूछ रहा था, मेरा नहीं। मेरा नाम तो चिदम्बरम है।
बोलिए तो। बहुत शर्मा रहे हैं, चाय भी पियेंगे?
என்னடா பியா பியான்றாரு?
बोलिए जी, आप किस काम पे आए हैं, क्या मदद चाहते हैं, बोलिए।
मेरे नाम की का
அது நான் அது ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு மேட்டர். Your Mister Chidambaram, have right?
हाँ
அது நான் வந்து நான் ரெண்டு பேரும் நான் டேய் ஒன்றும் முடியலடா, பல்லுல ஆடுதுடா, இது ஏதாவது சமாளிடா.
सुनिए, मैं समझा नहीं, अब क्या कहना चाहते हैं?
சம்சாவா?
What do you want to say?
அது அது நான் சார், நான் இது நான் இல்லை, நாங்கள் ஐயோ அப்பா இல்லை, ஐயப்பா என்னால் முடியலப்பா சாமி.
Hey
ஐயோ அப்பா,
hey Santhosh,
நானே தான்.
Rajesh,
Yes பெரியப்பா ji, you are correct ji.
என்ன சந்தோஷ், அதுக்குள்ள எதுக்கு பல்ல எடுத்தீங்க?
அதானே அப்பா கண்டுபிடிக்கட்டும்னு வெயிட் பண்ணலாம்ல, அதுக்குள்ள சொதப்பிட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
இல்ல இல்ல, நான் நடிக்கலாம் தான் நினைச்சேன். இவரை பார்த்த உடனே என் கை கால்லாம் ஆடிடுச்சு. இவர் என் பல்ல கழட்டுறதுக்கு முன்னாடி நான் என் பல்ல கழட்டிட்டேன்.
ஏண்டா டேய், ஹிந்தியே பேச தெரியாம ஏண்டா சர்தார்ஜி வேஷம்லாம் போடுற?
கேளுங்க கேளுங்க.
அசட்டு தெரியும்டா உனக்கு. அம்மா, இந்த கெட்ட போட்டு எங்கடா போயிட்டு வரீங்க?
ஏய் சந்தோஷ், அந்த சகுந்தலாவை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அது அதுக்குள்ள
சகுந்தலாவா?
சகுந்தலாவா?
இல்ல இல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போகிறோன்னு போய் சொல்லிட்டு சகுந்தலா ஊருக்கு தான் போயிட்டு வரோம்.
அப்படியா? டேய், அங்கே போய் இப்படி தப்பு தப்பாவா ஹிந்தி பேசுன?
நீ வேற, இந்த கலர்ல உலகத்துல சிங்கம் இருப்பாங்களா? இவன் சிங்கம் சொன்னா அவங்க சங்கம் எடுத்துருவாங்க.
அண்ணே,
நல்ல வேளை இந்த ஊர்ல யாருக்கும் உருப்படியா ஹிந்தி தெரியல, தப்பிச்சோம். இல்ல
ஆனா சகுந்தலா மாட்டிட்டால.
என்னடா சொல்றீங்க?
அந்த சகுந்தலாக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கான், அமெரிக்கா மாப்பிள்ளை. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆக போகிறாளாம்.
அமெரிக்கா போறதுக்காக தான் பாஸ்போர்ட் அப்ளை பண்றதுக்காக சென்னைக்கு வந்திருக்கா.
ஓஹோ,
சென்னையில் இருக்கிற சகுந்தலாவோட அட்ரஸ்.
இப்ப கூட அந்த நிழல் மனிதன் தான் சகுந்தலாக்கு ஹெல்ப் பண்றானா. சகுந்தலா பத்தி ஃபுல் டீடைல்ஸ் அவங்க அம்மாவே கொடுத்துட்டாங்க.
ஏய் ராஜேஷ், சகுந்தலா கூட இருக்க அந்த பாவி பேர் என்னடா? யாரா அவன்?
அவனை பற்றின டீட்டெயில் எதுவுமே அவங்க அம்மாவுக்கு தெரியல.
அது எப்படி உங்ககிட்ட அவங்க எல்லா உண்மையும் சொன்னாங்க?
அது ஒன்றும் இல்லை, போன உடனே அவங்களாவே எங்களை பாஸ்போர்ட் ஆஃபீஸர்ஸ் நினச்சி நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸரான்னு கேட்டாங்க. நாங்கள் தலையை ஆட்டிட்டோம்.
அது என்னவோ தெரியல, நான் ஹிந்தில பேசுறேன்னா என்ன புரிஞ்சிட்டாங்களே தெரியல, எல்லா உண்மையும் கொட்டிட்டாங்க.
சூப்பர் சந்தோஷ், பின்னிட்டீங்க. இந்த முறை அந்த சகுந்தலாவை தப்பிக்க விடவே கூடாது.
நம்ம சகுந்தலா வீட்டுக்கு இப்பவே போலாம்ல?
அவசரப்படக்கூடாதுமா, பொம்பளை சமாச்சாரம். அதுவும் இந்த மாதிரி பொம்பளை ஏதாவது திருச்சி பேசி நம்மளே பொம்பளை மாட்டி விட்டுருவா. நான் போலீஸ் கமிஷனர்கிட்ட பேசுறேன், போலீஸ் கமிஷனர் ப்ராப்பரா அரெஸ்ட் பண்ணி கொண்டு வருவாரு, எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். Okay, good, let's wait. Boys, பகுத் படியா.
என்ன படிக்கணும்
தெரியலையே.
குட் ஜாப் நண்டா.
ஓ,
thank you sir.
Sweetie. ஐயோ அம்மா பேய், ஐயோ
பாரு பாரதி,
பாரதி பாரதி
வேண்டாம்.
பாரதி பாரதி. நில்லு நில்லு. ஏன் பயப்படுற? ஐயோ அம்மா அம்மா.
சிவகாமி, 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 ஏய் சிவா.
ஐயோ, ஏன் கத்துறீங்க? இங்க இருக்கிறவங்களா உங்கள மாதிரி இல்ல, எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன் தான் இப்படி குடிச்சிட்டு ஆடுறீங்களோ?
உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? நான் யாரு? ஊ
அது சரி, அதுவே மறந்துருச்சா?
கேட்கறது மட்டும் பதில் சொல்லு, நான் யாரு?
ஏன் புருஷன்.
ஐயோ, அந்த கன்றாவை தான் மறக்கணும்னு குடிக்கிறேன், அதே ஞாபகப்படுத்துறேன். அதை விட்டுரு. மற்றபடி நான் யாரு? நான் யாரு?
என்னங்க இது கேள்வி?
இங்க பாரு, நான் யாரு இப்போ சொல்லு, நான் யாரு?
என்னங்க என்னங்க இது? ஐயோ, எங்கேயாவது வந்து கையை கால் உடைச்சுக்க போறீங்க.
ஏய் முட்டாள், இது என்னது? இது நடராஜர் போஸ்.
எது?
நடராஜர் யாரு? நடனத்துக்கே ராஜர். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவம், நாட்டிய திலகம்.
ம் ம்
சிவகாமியாடு வந்தால் நடராஜர் செய்வார், நடுமாடி பார்க்கட்டுமே.
சரி சரி, விடிய விடிய ஆடுங்க. இப்ப நான் டிஃபன் எடுத்து வைக்கிறதா வேண்டாமா?
பசிக்குது பசிக்குது, போய் டிஃபன் எடுத்து வை, டிஃபன் எடுத்து வை, நான் வரேன்.
ஆ.
தூக்கிய காலை கொஞ்சம் கீழே வைத்தால். ஐயோ,
ஐயோ, என்னங்க இது?
ஏய் டென்ஷன்லாம் ஆகாத, ஒரு சின்ன ஸ்டெப்பு ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ம், சரி சரி, பாத்து
ஓகே ஓகே, விடு, பிடிக்காத. அப்பா ஆ
வாங்க,
தூக்கிய காலை கொஞ்சம்.
பாத்து.
ஏய் என்ன எதுக்கு இப்படி சிரிக்கிற? என்னை பார்த்தா கிண்டலாக இருக்கா உனக்கு? ஏய் எதுக்கு பைத்தியம் மாதிரி சிரிக்கிற?
நீங்க நாட்டியம் ஆடுறீங்க, உங்க பசங்க மாறு வேஷம் போடுறாங்க, நல்ல காமெடி பண்றீங்க போங்க.
யாரு? நான் உனக்கு காமெடினா தெரியலனா? நான் உனக்கு காமெடினா தெரியலனா?
நீங்க பண்றது காமெடி தான், ஆனா சந்தோஷம் ராஜேஷும் காமெடி பண்ணலங்க, சீரியஸ்.
முட்டாள், அப்படின்னு சீரியஸாக பண்ணி கீசுறாங்க அவங்க காமெடி பசங்க.
யாரு காமெடி பசங்க? அவங்க என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மாறு வேஷம் போட்டுக்கிட்டு சகுந்தலாவோட ஊருக்கு போய் அவளை பத்தின எல்லா டீடைல்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டானுங்க.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, காமெடியா வேஷம் போட்டுட்டு போய் சூப்பர் வேலை பண்ணிட்டு வந்துட்டானுங்க.
என்னடி பண்ணாங்க கொஞ்சம் தெளிவாக சொல்லு.
அடுத்த வாரம் அந்த சகுந்தலாவுக்கு கல்யாணம். மாப்பிள அமெரிக்காவா. கல்யாணம் முடிஞ்சதும் அவளும் அமெரிக்கா போறாளாம்.
ஏய் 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 ஏய், எப்படி எப்படி இவ்வளோ சரியா சொல்ற?
சரியானா? அப்ப இந்த விஷயம் உங்களுக்கும் தெரியுமா?
இது நீ சொல்ல வந்ததை தெளிவாக கரெக்டாக சொன்னல, அதை தான் சரியாக சொல்கிறேன்னு சொன்ன. மேலே சொல்லு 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 சொல்லு.
அது மட்டும் இல்லங்க, சென்னையில சகுந்தலா இருக்கிற வீட்டு அட்ரஸ் கூட கண்டுபிடிச்சிட்டானுங்க. விடிய அங்க காலையில போலீஸோட போய் சகுந்தலாவை அரெஸ்ட் பண்ண போறாங்களாம். நாளைக்கு தெரிஞ்சிடும் அவ கூட இருக்கிற அந்த திருட்டு மொல்ல மாதிரி யாருன்னு. ஐயோ, தண்ணி எடுத்து குடிங்க, மெதுவா சாப்பிடுங்க.
ஏங்க, எனக்கு தூக்கம் வருது. அப்புறம் அந்த மாரவேஷ போட்டோவை சந்தோஷம் ராஜேஷும் போன்ல இருந்து பிரிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அத நாளைக்கு காலையில நான் காட்டுறேன். உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா? சரி, நீங்க சாப்பிட்டு வாங்க, நான் போய் தூங்குறேன்.
குடிச்சிட்டாரு போல இருக்கு. இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை. குடிச்சிட்டா போதும், உடனே எனக்கு ஃபோன் பண்ணிடுவாரு. இப்ப என்ன பண்றது? எடுக்கலாமா வேண்டாமா? சொல்லுங்க சார்.
ஏய், எவ்வளோ நேரமா எங்கே போயிட்டு இருக்கு, ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற?
சார், மணி 12க்கு மேல ஆச்சு, தூங்க மாட்டாங்களா? எதுக்கு சார் இப்ப ஃபோன் பண்றீங்க?
காலையில் உன்னை தேடி போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட சொல்லி தூங்க போறேன்னு.
என்ன சார் சொல்றீங்க?
நான் சொல்றதை கவனமாக கேட்டுக்கோ. Be careful, okay?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.